Hi viewers, welcome to Chinnakka Samayal. ஐம்பது கிராம் மசூர் தால், அதாவது சிவப்பு பருப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். கூடவே இன்னொரு ஐம்பது கிராம் பைத்தம்பருப்பு, பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் எடுத்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அலம்பி எடுத்துடலாங்க. நல்லா அலம்பி எடுத்துட்டு இந்த முட்டை சாம்பார் செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போது அலம்பி எடுத்த அந்த ரெண்டு பருப்பையும் குக்கரில் போட்டுடலாம். தண்ணி வந்து வடிச்சிட்டு குக்கரில் போட்டுட்டு இப்போ இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு இரநூறு கிராம், அதாவது நாலு தக் அஞ்சு தக்காளி கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். வேறு எந்த மசாலாக்களும் வேறு எந்த கலவையும் நம்ம கலக்கலை. தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிருக்கு. இப்போது இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விசில் நமக்கு போதுமானது. ரெண்டு விசில் போதுமானது. பாருங்கள், நல்லா மைய ஓரளவுக்கு குழைய வெந்திருக்கு. இப்போ இது நமக்கு தேவையான அளவுக்கு, அதாவது ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கலாம். சாம்பார்னு சொன்னதுமே ரொம்ப தண்ணியாக பயன்படுத்த வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா குழஞ்சி எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. போதும். இந்த அளவுக்கு திக்னஸ் நமக்கு இருந்தால் போதுமானது. இப்படி இருந்தால் தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு, அந்த சுவை வந்து கூடுதலாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றி எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுடுங்க. சால்ட்டு போட்டு டேஸ்ட்டு ஒரு முறை பார்த்துக்கோங்க. கலக்கி விட்டு டேஸ்ட்டை சரி பார்த்துக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு முறைக்கு இன்னொரு முறை கூட டேஸ்ட்டு பார்த்துருங்க. இந்த திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது அதில் வேக வச்ச நாலு முட்டை எடுத்துட்டுருக்கேன். அதை சரிபாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த முட்டையை நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். செய்ய போகிறதே வந்து முட்டை சாம்பார் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த டேஸ்ட் வந்து நிஜமாகவே வித்தியாசம் சூப்பராக இருக்கும். டிஃபனுக்காக இருக்கட்டும், சாதம் செய்து அதுக்கு சாப்பிட்றதா இருக்கட்டும், இட்லி தோசை எல்லாத்துக்குமே அருமையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா முட்டையும் சரிபாதி பண்ணிவிட்டு தோசை தவாவில், இரும்பு தவா இரும்பு தவாவில் போட்டு சரிபாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த முட்டைகளை அப்படி அப்படியே கமுத்து எடுத்து வச்சுருங்க. இப்படி நம்ம கமுத்து எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு நல்லா வந்து சூடேறி அது வந்து நிறம் மாறும். அதே போல் பார்த்திங்கனாக்கா முட்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் உடையாது.
இந்த சாம்பார் இதுக்கு முன்னே நீங்கள் செஞ்சுருக்கீங்களா எனக்கு தெரியாது. முட்டையில் இப்படி ஒரு சாம்பாரை செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து சாப்பிட்டு பாருங்கிறத விட பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிடுவீங்க. வழக்கமாக ஒரு தோசை சாப்பிட்றோன்னாக்கா இன்னொரு தோசை கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. நிறைய மசாலாக்கள் நிறைய க அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், முட்டையை திருப்பி விட்டாச்சு. நல்லா நமக்கு கொஞ்சம் அளவுக்கு வறுவுண்ட மாதிரி இருக்குது. ஓகே, இது போதுமானது. இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. முட்டையை வந்து நல்லா வறுத்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம். நம்ம கடாயில் பண்ணோம்னாக்கா முட்டை உடஞ்சிருது, அதனால் தவாவில் போட்டு பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்புன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன், அதாவது ஸ்பூன் சின்னது இருக்கும் இல்லையா, டேபிள் ஸ்பூன்லேயே சின்னது, அதில் பாதி கடுகு, ஜீரகம் கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை, இதையெல்லாம் நல்லா பொரிச்சிடலாம். எண்ணெயிலே வந்து பொரிச்சிடும். இப்போது இதில் வந்து அந்த மசாலான்னு பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக நிறத்துக்காக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூள், அதாவது ஸ்பூனில் பாதி ஆஃப் டீஸ்பூன் போட்டால் போதுமானது. மஞ்சத்தூள் ஆஃப் டீஸ்பூன், சாம்பார் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனில் ஃபுல்லாக போடணும் அப்படின்னாக்கா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஃபுல் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாத்தூள், சாம்பார் பொடி போட்டிருக்கேன். போட்டு தீ வந்து ரொம்ப மிதமாக இருக்கட்டும். அதிகமாக இருந்தாக்கா சாம்பார் பொடியும் மஞ்சத்தூளும் கருக ஆரம்பிச்சிரும். நமக்கு கருகக்கூடாது, அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, இதில் அந்த வறுத்த வேக வச்சு வறுத்த அந்த முட்டையை அப்படியே எடுத்து போட்டுடலாம். போட்டோமா? இப்போது அந்த தாளிப்பு தாளிப்பு வந்து சாம்பார் பொடியெல்லாம் போட்டு நம்ம தாளித்தோம் இல்லையா, அந்த தாளிப்பை அப்படியே எடுத்து இதில் கொட்டிடுங்க. கொட்டியாச்சு. இப்போ இது அப்படியே வந்து மேலே கீழே அப்படியே, அதாவது அந்த தாளிப்புகள் எல்லா இடமும் பரவணும் இல்லையா, ஸோ அதனால் மேலே கீழே நல்லா கிண்டி கிளறிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் முட்டையை உடைக்காமல் அப்படியே கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு பரிமாறுங்க. அவ்வளவு சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சால்ட்டு மறுபடியும் கூட ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. இந்த முட்டை சாம்பார் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்குங்க. நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட அதே போல் உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும், என்னோடய குறைகள் என்னோடய நிறைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. நான் அதை உடனே மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். அருமையான முட்டை சாம்பார். ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.